ரெண்டு நாளைக்கு முன்னாடி நர்சரிக்கு போயிட்டு ஒரு ஃபைவ் பிளான்ட்ஸும் அதுக்கப்புறம் க்ரோ பேக்கு அப்புறம் வந்து வெர்மி கம்போஸ்ட் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம். என்னென்ன செடி வாங்கிட்டு வந்திருந்தோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பர்பிள் ஆஸ்டர் ஃபுல்லுமே வந்து பர்பிள் கலரில் நிறைய ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு. அப்படியே பஞ்சாக இருந்துச்சு. வீட்டுக்கு முன்னாடி இதை வச்சா பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். எப்போவுமே ஒரு ப்ளசண்ட்டான ஃபீலிங் இருக்கும். அதனால தான் அதை வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த துளசி, ஆல்ரெடி ஒரு துளசி வந்து பக்கத்து வீட்லேருந்து பறித்து வச்சோம். அது வேர் உடஞ்சி போய் ஒழுங்காகவே முளைக்கல. இந்த டைம் நம்ம அப்படியே நர்சரிலேயே வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த லெமன் கிராஸு, இதோட ஸ்மெல்லு வந்துட்டு பார்த்தா அப்படியே லெமன் மாதிரியே இருக்கும். அதனால தான் இது பேர் வந்து லெமன் கிராஸு. இது வந்துட்டு டீ போடுறதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த க்ரீன் டீலாம் இருக்குல்ல, அது வந்து இந்த இலைய பிச்சு போடுவாங்க. இதில் ஃபுல்லுமே வந்துட்டு அப்படியே லெமன் ஸ்மெல்லு தான் வரும். அந்த ஸ்மெல்லு ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால் நான் பிச்சு பிச்சு ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன் அதை. இது வந்து ஹெர்பல் டீ போடுறதுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த குவா செடி, இந்த கொய்யாப்பழம் வந்துட்டு கொய்யா மரம் வந்துட்டு செடி குட்டி செடியாக இருந்துச்சு. அதுலேயே கொய்யாக்காலாம் இருந்துச்சு. இதை வந்து மாடி தோட்டத்துக்கு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சின்னதுலேயே வந்துட்டு நிறைய காய்கள்லாம் வரும்னு சொன்னாங்க. சரி நம்மளும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்துட்டு ஒன்று வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இந்த செடி வந்துட்டு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இது எப்படியுமே வந்து காஞ்சு போகிற ஸ்டேஜில் தான் இருக்குது. வருதா இல்லையான்னு நம்ம இனிமேல் தான் செக் பண்ணி பார்க்கணும். இது எல்லாத்தையுமே வந்துட்டு பாட் பண்ணுறதுக்கு வந்து மண் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ரெண்டு க்ரோ பேக்கு, இந்த வெர்மி கம்போஸ்ட் வந்துட்டு ஒன்று வந்து ஃபிஃப்டி ருப்பீஸு, ரெண்டு வாங்கியாச்சு. ஏன்னா வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது போட்டால் நல்லா மண்புழுலாம் நிறைய வந்துட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த க்ரோ பேக்கு நைன்ட்டி ருபீஸ். மொத்தமாக என்னென்ன எவ்வளோ ரேட்டு அப்படிங்கிறது இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன்.